புதுக்கோட்டை வடக்கு மூணாம் வீதியில் உள்ள மகிமை நாயகி அம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு முப்பத்தி இரண்டாம் ஆண்டு இருநூத்தி ஓரு திருவிளக்கு சுமங்கலி பூஜை நடைபெற்றது. புதுக்கோட்டை நகர் வடக்கு மூன்றாம் வீதியில் அமைந்துள்ள மகிமை நாயகி முத்துமாரியம்மன் கோவிலில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் திருவிளக்கு பூஜை நடைபெறும். அதே போல இந்த வருடமும் மகிமை நாயகி முத்துமாரி அம்மன் ஆலயத்தில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு திருவிளக்கு சுமங்கலி பூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மகிமை நாயகி முத்துமாரி அம்மனுக்கு விசேஷ அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தனக்காப்பு அலங்காரமும் செய்யப்பட்டு மகா தீபார்த்தனை நடைபெற்றது. பின்னர் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் இருநூத்தி ஓரு சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் குழந்தைகள் நல்ல கல்வி அறிவு பெறவும் ஊர் மக்கள் நோயின்றி வாழவும் ஊர் செழிக்கவும் வேண்டி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பெண்கள் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் அம்மன் திருவீதி உலா வருவதை முன்னிட்டு பக்தர்கள் அம்மன் பாடலை பாடி கும்மியடித்தனர். திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
திருவிழா புகழ்ச்சி அம்பாளுடைய ஆலயங்கள் இந்த மாதிரி திருவிழாக்கள் நடந்து முளைப்பாரியிட்டு அங்கு இந்த தினங்கள் மஞ்சள் நீர் விழா போன்ற வைபவங்கள் எல்லாம் நம்ம கோவில்ல மூர்த்தி சிறிய மூர்த்தி தான் சொல்கின்றன. அதன்படி எல்லோரும் நல்லா வேண்டிக்கங்க. ஓம் சக்தி ஓம் ஓம் சிவாய சிவாய நம ஓம் நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய. மகாதேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. விசேஷதः வித்யுஃலரசான்னம் சர்க்கரான்னமృతం நிவேதயாமி. வித்மஹே விஷ்ணு தீமஹே மகாலட்சுமி பிரச்சோதயாத். ஓம் சர்வஸ்வரூபே சர்வேதே சர்வசக்தி சமன்விதே தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. கணேச ஜனக்கி மாதங்கி உந்தாவே சுமங்கல மகிமே நாயகி ஸ்ரீ முத்துமாரியம்பிகாதே நமः. மகாலட்சுமி.